அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த காணொலியில் விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலி போட்டிருந்தோம். விதியை மதியால் வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காணொலியில் சொல்லியிருந்தோம். நிர்ணயிக்கப்பட்ட விஷயத்தை நம்மளால் மாற்ற இயலாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த நிர்ணயிக்கப்பட்ட விஷயத்தையோ இல்லை விதியையோ நம்மளால் மாற்ற முடியுமா அப்படின்னா மாற்ற முடியும். அந்த மாற்றுவதற்கான தகுதிகள் நம்மள்கிட்ட இருக்கணும். நம்ம வந்து ஒழுக்க நெறியோடு வாழணும், அறவழியில் வாழணும், உண்மையாக வாழணும், கருணையோடு வாழணும், தயவோடு வாழணும், அன்பா அன்போடு வாழணும். யாருக்கும் பாவங்கள் செய்யக்கூடாது, நிறைய புண்ணியங்கள் செய்யணும். இப்படி நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோமானால் நம்மளோட விதியை, நடக்கப் போகிற விஷயத்தை மாற்றுவதற்கான தகுதி நம்மள்கிட்ட இருக்கும். இப்போ ஒரு கதையின் மூலயமாக நான் உங்களுக்கு வந்து இதை வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஒரு மகான் ஒருத்தவர் இருந்தார். அந்த மகான் வந்து ஊர் ஊராக போகிறதுங்கிறது ஒரு வழக்கம். அப்படி ஊர் ஊராக போகும்போது யாராவது அழைத்தார்கள் என்றால் அவர்கள் வீட்டில் உணவு அருந்துவதும், இரவு அங்கு இரவாகிவிட்டால் அங்கு தங்குவதும் வழக்கமாக இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு நபர் வந்து எங்கள் வீட்டில் உணவு அருந்தணும், நீங்கள் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படி சொல்கிற அவருக்கு வந்து மனைவி கிடையாது. தான் ரெண்டு குழந்தைங்களோட, சின்ன குழந்தைங்க, அந்த ரெண்டு குழந்தைங்களோட அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது இந்த மகான் வந்து அவங்க வீட்டில் போய் உணவு அருந்துறாரு. உணவு அருந்திட்டு அவங்க வீட்டு திண்ணையில் படுத்துக்க சொல்லி சொல்கிறாங்க. அங்கே வந்து அவர் வந்து உறங்குறாரு. உறங்கும் பொழுது அங்கே வந்து அந்த ரெண்டு சின்ன குழந்தைகளோட அவர் வந்து வீட்டு உள்ளார அவங்க வந்து படுத்திருக்காங்க. இப்படி இருக்கும்பொழுது இரவு வந்து, இது ஒரு கதைதான், ஆனால் இதற்குள் இதற் இதற்குள் இருக்கும் தத்துவங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். யமதர்மன் வராரு. யமதர்மன் வந்து இதை மாதிரி உள்ளார போகிறாரு. போகிறதுக்கு முயற்சி பண்ணக்குள்ள அந்த மகான் வந்து தடுத்து நிறுத்துறாரு. எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்துறாரு. நிறுத்தினோடனே இதை மாதிரி அந்த குழந்தைங்களோட அப்பாவை கொல்ல போகிறேன், அவர் அவரோட கணக்கு முடிஞ்சிருச்சு, அவர் என்கிட்ட வருங்காலங்கிறது வந்துடுச்சு, அதனால் நான் வந்து அவ அவரை அழைச்சிட்டு போக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ அழைச்சிட்டு போகிறத பற்றி எனக்கு ஒன்றும் கிடையாது, ஆனால் நான் வந்து அவங்கள ஆசீர்வாதம் பண்ணியிருக்கேன். அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இப்போதைக்கு என்னோட கடமை. ஆகவே நீ வந்து அவங்க அப்பாவோட உயிரை நீ வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அந்த மகான் சொல்லியும் யமதர்மன் எப்பொழுதுமே சிக்கலில் மாட்டிக்கொள்வது அவருக்கு வழக்கம் தானே. அப்படி சொல்லியும் அவர் கேட்காம அந்த தந்தையோட உயிரை பறிச்சிடுறாரு. பறிக்கும் பொழுது இந்த மகானை தாண்டி இவரால் வந்து போக முடியல. இவர் வந்து விட மாட்டுறாரு. இந்த மகான் வந்து அவரை வந்து விட மாட்டுறாரு. ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, இந்த இந்த உயிரை கொண்டு சுமந்து கொண்டு போக வேண்டும், அழைத்து கொண்டு போக வேண்டும் என்பது யமதர்மனோட வேலை. இப்போ இந்த குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்பது இந்த மகானோட ஒரு உறுதியாக இருக்குது. அப்போ இவர் சொல்கிறாரு, இந்த குழந்தைகள் வளரும் வரை நீ வந்து அவங்களுக்கு தேவையான உணவு, அரிசி, தானியங்கள் எல்லாத்தையும் கொடுத்துடணும். அந்த குழந்தைங்களுக்கு தேவை, அது அவங்க வந்து பெருசாகிற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அனைத்தையும் நீ வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும், அப்படின்னா நான் விடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, இவர் அவங்க தந்தையை அழைச்சிட்டு போயிடுறாரு மேலோகத்துக்கு. அதன் வாயிலாக யமதர்மன் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைகள் பெரு பெரு பெரிதாக வளரும் வரையில் அவங்களுக்கு தேவையான உணவுகள் அனைத்தையும் அவர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கார். வேறு வழி கிடையாது. ஏன் அப்படின்னா மகானோட தன்மை அதை மாதிரி. மகான் நினைத்தால், ஒரு மனிதன் தன்னை உணர்ந்தால், முக்தி அடைந்தால், தன்னை முக்தி அடைந்தால் அவன் என்ன நினைக்கிறானோ அது அனைத்தையும் செய்துவிட முடியும். ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன் நான். கம ஒரு ஒரு கடலை கடலை தூக்கி கமண்டலத்தில் அடைச்ச ஆட்கள் எல்லாமே இருக்காங்க முனிவர்களில் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அவர்கள் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்துவிடலாம். ஒரு கடலையே அப்படியே குடிக்கணும்னு நினச்சாலும் குடிக்கலாம். இது வந்து ஒரு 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 பிரமிப்பாக இருக்கும், இது நம்ப முடியாத மாதிரி இருக்கும். ஆனால் இயற்கைக்கு விரோதமாக அவர் அவர்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள். அதை நாம் வந்து ஒத்துக்கொள்கிறோம், ஒத்துக்கொள்ள வேண்டியதுதான். ஆனால் அவர்கள் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்துவிட முடியும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ யமதர்மனோட எண்ணம் என்ன அப்படின்னா, அவர் கடமையிலேருந்து அவர் மீளக்கூடாது. இப்போ இந்த மகானோட தன்மை என்னென்னா, அந்த குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது. அவர் அவங்க அப்பா வந்து எதுக்காக இருக்கிறாருன்னா அந்த குழந்தைங்களை காப்பாற்றுறதுக்கு தான் இருக்கிறாரு. அப்போ அவரோட வேலையை யார் செய்யணும்? யமதர்மன் செய்யணும். அவர் டெய்லி வந்து எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கார் யமதர்மன். அந்த உணவுப் பொருள்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது, அதேமாதிரி வேலைகளை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். இது யா எதனால் மாற்ற முடிந்தது அப்படின்னா, அந்த மகான் தன்மையால் தான் மாற்ற முடிந்தது. அந்த யமதர்மன் வருவதையும் அவர் தடுத்து நிறுத்தி அவரை இவர் சொல்லும் அளவிற்கு கேட்க வைப்பது என்பது ஒரு மகானுக்கே உகந்தது, சித்தர்களுக்கே உகந்தது. அதை நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த கதையிலிருந்து என்ன தெரிகிறது அப்படின்னா, இப்போ ஒரு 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 விஷயம் நடக்க போகுது அப்படின்னால் அதற்கு மாற்று வழியை நம்மளால் செய்துவிட முடியும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே ஒரு காணொலியில் நான் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது தவறு செய்திருக்க வேண்டும் என்றால் ஒரு உயிரினங்களுக்கு தான் நீங்கள் தவறு செஞ்சுருக்கணும். அப்போ அதை ஈக்குவல் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அதே உயிரினங்களுக்கு தான் நீங்கள் நல்லது பண்ணணும். மனிதர்களுக்கோ மிருகங்களுக்கோ பறவைகளுக்கோ நீங்கள் வந்து நல்லது பண்ணணும். அப்படி நல்லது பண்ணாதான் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கர்மாவிலேருந்து மீள முடியும். நீங்கள் செஞ்ச தப்புலேருந்து அந்த தப்பை சரி பண்ண முடியும்னா நீங்கள் அந்த தப்புக்கு இணையான ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு தானே ஆகணும். அப்படி செய்யலைன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் வந்து கோடிக்கணக்கில் திருப்பதி உண்டியலில் போட்டாலும் சரி, பழனி உண்டியலில் போட்டாலும் சரி, நீங்கள் எது பண்ணாலும் சரி, எந்த உண்டியலில் போட்டாலும் சரி, ப பத்தாயிரம் குடம் அபிஷேகம் பண்ணாலும் சரி, அந்த சிலைக்கு எது செஞ்சாலுமே அதை நிகர்படுத்த முடியாது. யாருக்கு நீங்கள் தவறு செய்தீர்களோ அதற்கு இணையான இன்னொரு நபருக்கு தான் நீங்கள் நன்மையை செய்தீர்களேயானால் அதிலேருந்து மீள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறத தவிர அந்த தண்டனையிலிருந்து உங்களால் என்ன பண்ண முடியும்? மேனேஜ் பண்ண முடியும். அடுத்தது ஒரு வண்டி வழியை கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு மாற்று வழியை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதாவது ஒரு சொல்லுவாங்க இல்லையா, தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போச்சு அப்படின்ற ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா. நமக்கு ஏதோ ஒன்று நடக்கவிருந்த விஷயம் வேறு ஒன்றாக மாறும் என்பதை நாம் வந்து தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இது ஒரு ஒரு வழக்கமாக ஒரு கதை ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ட்ரெயினில் வந்து ஒருத்தவர் வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அதாவது கிருபானந்த வாரியார் வந்து அந்த ட்ரெயினில் வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த ட்ரெயினால் அந்த ட்ரெயினை இவரால் பிடிக்க முடியல. பிடிக்க முடியல அப்படின்ன உடனே என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ட்ரெயின் வந்து அது வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அந்த ட்ரெயின் விபத்துக்குள்ளாகுது. வி விபத்துக்குள்ளாகி கொஞ்சம் பேர் இறக்குற மாதிரி சூழ்நிலை வந்துடுச்சு. அப்போ வந்து கிருபானந்த வாரியார்கிட்ட சொல்லக்குள்ள அங்கே அருகில் இருந்தவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நல்ல வேளை இவர் வந்து தப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. அதில் ஒருத்தவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஐயா போயிருந்தாங்களே ஆனால் அந்த விபத்தே நடக்காமல் சரியாக இருந்திருக்கும் ஐயாவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒருத்தர் சொல்கிறாரு. இது எதை குறிக்குது அப்படின்னா, வள்ளுவன் சொன்னது தான் இதை குறிக்குது. எப்படின்னா, எ நல்லவர் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு சொன்னாங்கல்ல. ஒரு நல்லவர் இருந்தாருன்னா அந்த ஊரில் வந்து அவருக்காக தான் மழை பெய்யுது. எவ்வளோ கெட்டவர்கள் இருந்தாலும் அந்த கெட்டவர்களுக்காக மழை பெய்யலை, அந்த ஒரு நல்லவருக்காக தான் அந்த மழை வந்து பெய்யுது. அந்த நல்லவருக்கு பெய்யும் அந்த மழையாகப்பட்டது இந்த கெட்டவர்களும் பயனடைகிறார்கள். ஆகவே இந்த நல்லவர்களை, இந்த மகான்களையும் இந்த சித்தர்களையும் நாம் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது உண்மையானா உண்மைதான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வாழ்க்கைக்கு வழிகாட்டியும் அவங்க தான். உங்களோட வாழ்க்கையை வந்து எப்படி வாழணும்னு அவங்க வந்து சொல்லித்தரவங்களும் அவங்க தான். எல்லாமே அவங்க தான். ஒரு குருவாக நம்மளை வந்து வழிநடத்தி செல்றவர். ஆகவே வந்து இந்த மகானா நினச்சாலும் முடியும், நம்மளே மகானானாலும் முடியும். அப்போ ரெண்டு வழி தான் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த கர்மாவிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா, இந்த விதியை வந்து நம்ம வெல்லணும் அப்படின்னா ரெண்டு வழி தான் இருக்குது. ஒன்று, சித்தர்கள் யாராவது நினச்சி நமக்கு வந்து நம்மளை காப்பாற்றணும். அப்படி இல்லைன்னா நம்மளே சித்தராக மாற வேண்டும். நம்மளே சித்தராக மாறினால் இது எல்லாம் சாத்தியமே தான். இந்த அண்ட சராசரங்கள் இருக்கு இல்லையா, இந்த ஐம்பூதங்கள், இந்த ஐம்பூதங்கள் வந்து நம்ம உடம்புலே இருக்குது. இந்த ஐம்பூதங்களால் தான் நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். அந்த ஐம்பூதங்களோட பாதிப்பை நம்ம உடம்புலேயே நம்ம சுவாசத்தை உள்ளாரையே செலுத்தி தடுத்து நிறுத்தினோமானால் நாம் வந்து இந்த விதியிலிருந்து தப்பிப்பதற்கான வாய்ப்பு நூறு மடங்கு உள்ளது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.